மூர்த்திகளிலே ஒருத்தரா இருக்கிற சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவபெருமான் தான் கடவுள்களுக்கு எல்லாம் கடவுள் மகாதேவன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அவருக்கு எல்லையும் இல்ல உருவமும் இல்ல நம்ம எல்லாரும் கேட்டதும் பயப்படுற மாதிரி பல வடிவங்கள் எடுத்திருக்காரு சிவபெருமான் அது எல்லாமே ரொம்பவே சக்தி வாய்ந்தவையும் கூட பயப்படுற மாதிரி பல வடிவங்கள் எடுத்தாலும் மும்மூர்த்திகள் இல்ல ஒருத்தர நம்மளால கவர முடியும் அப்படின்னா அது சிவபெருமான் தான் கடவுள் எல்லாருக்கும் இருக்கிற மரபு ரீதியான விதிமுறைகளை தகர்த்து எறிந்தவர் சிவபெருமான் புலித்தோல் அணிபவரான சிவபெருமான் சுடுகாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட சாம்பல தான் உடல் முழுவதும் தடவி இருப்பார் அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய கழுத்துல அணிஞ்சிருக்கிற மாலை முழுக்க முழுக்க மண்டை ஓடுகளால் செய்யப்பட்ட மாலை தனக்கு தன்னுடைய கழுத்தை சுத்தி பாம்ப வச்சிருப்பாரு சிவபெருமான் பித்து பிடித்தவர் மாதிரி நடனமும் ஆடுவாங்க அப்படிப்பட்ட சிவபெருமானோடைய பூரண அருள் பெற்ற சதுரகிரியின் மலையில் ஏராளமான மருத்துவ மூலிகைகள் இருக்கிறதால இதோடைய அருமைகளை உணர்ந்த பல சித்தர்கள் இங்க தங்கி தீராத நோயில்ல மக்களுக்கு சித்த மருத்துவம் செஞ்சு அருளியதா வரலாறு கூறுது அதுலயும் ஒரு சித்தர் ரெண்டு சித்தர்கள் கிடையாது பதினெட்டு சித்தர்கள் இங்க தங்கியிருக்காங்க தமிழ் வருடம் ஆடி அப்ப ஏராளமான பக்தர்கள் கூடி விரதம் இருந்து நடைபயணம் மேற்கொண்டு சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் கோயில்களில் சிறப்பு வழிபாடு செய்யறாங்க இந்த சதுரகிரி மலையில அஞ்சு கோயில்கள் இருக்கு மகாலிங்கம் சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் இரட்டைலிங்கம் காட்டுலிங்கம் இந்த மலைக்கு ஏன் சதுரகிரி அப்படின்னு பேர் வந்துச்சு இந்த சுந்தரலிங்கம் ஏன் சாஞ்ச நிலையில இருக்காங்க அப்புறம் இங்கே இரட்டை லிங்கம் சந்தரலிங்கம் இந்த ஒரே மலையில இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வணக்கம் இந்த வீடியோல சதுரகிரியோட வரலாறு தான் பார்க்க போறோம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைலாயத்தில் சிவபெருமான் பூதகணங்களில ஒருவர் தான் இவருடைய சிவனை அவர் ஒரு அப்சரஸ் கண்ணி மேல காதல் வசப்பட்டிருக்காரு இது தெரிஞ்ச போகப்பட்ட சிவபெருமான் ரெண்டு பேரும் பூமியில மனிதனா பிறந்து உங்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாம் தீர்ந்து எப்ப முக்தி அடைறீங்களோ அப்போ என்கிட்ட திரும்பி வருவீங்க அப்படின்னு சாபம் கொண்டிருக்காரு யாழ்வல்ல தேவன் பச்சை மாலாகவும் அப்சரஸ் கன்னி சடை மங்கையாகவும் பிறந்திருக்காங்க சதுரகிரி மலை அடிவாரத்துல கோட்டையூர்ல பிறந்தவன் பச்சை மால் இவன் பசுக்களை மேய்த்து பிழைத்தான் இவனுடைய பெற்றோர்கள் வந்து தில்லைக்கோன் திலகமதி மனைவி சடைமங்கை சடைமங்கை மாமனார் வீட்டில் பாலை கொடுத்து விட்டு வருவாள் ஒரு முறை வழக்கம் போல பாலை கொண்டு போயிட்டு இருந்த அப்ப எதிரில ஒரு துறவி அவகிட்ட பாலை குடிக்க கேட்டாரு சடைமங்கையும் கொடுத்துட்டா தினமும் எனக்கு பால் தரியா அப்படின்னு கேட்டாரு அந்த துறவி சடைமங்கையும் சரி அப்படின்னு சொல்லிட்டா வழக்கத்தை விட கொஞ்சம் பால் குறையிறத கவனிச்ச அவளுடைய மாமனார் இத பத்தி மகன் பச்சை மாலுக்கு சொல்லிட்டாரு பச்சை மால் தன்னுடைய மனைவிய பின்தொடர்ந்து அவள் ஒரு துறவிக்கு பால் கொடுக்கறத பார்த்துட்டு ரொம்பவே கோபப்பட்டு அவளை அடிச்சிட்டாரு தனக்கு பால் கொடுத்ததுனால அடி வாங்கி சடைமங்கை மேல இறக்கப்பட்ட துறவி அவளுக்கு சடதாரி அப்படின்னு பேர் வச்சு காக்கும் தேவியாக சிலையாக்கி விட்டு மறைந்தார் மனைவியை பிரிந்த பச்சைமால் இப்ப மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்த அடியவர்களுக்கு பால் கொடுத்து உதவினார் சுந்தரானந்த சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கு பால் கொடுத்து உதவினான் சித்தர்கள் செய்த பூஜையில ரொம்பவே மகிழ்ந்த சிவபெருமான் இந்த தளத்துல அவங்க எல்லாருக்கும் காட்சி கொடுத்திருக்காரு பச்சை மாலுக்கும் சிவ தரிசனம் கிடைச்சது திருமுறை சிவபெருமான் துறவியுடைய வேடத்துல சிவ பூஜைக்கு பால் கொடுக்க காராம் பசுவின் மடுவில் வாய் வச்சு பால் கொடுத்துட்டு இருந்தாரு இத பார்த்த பச்சை மாலுக்கு ரொம்பவே கோபம் வந்து துறவியுடைய தலையில கம்ப வச்சு அடிச்சிட்டாரு அப்போ சிவபெருமான் புலி அணிந்த காட்சி கொடுத்தார் சிவபெருமான அடிச்சத நினைச்சு ரொம்பவே பச்சை மாஷ் அழுதுட்டாரு சிவபெருமான் அவனை தேற்றி நீ தேவலோகத்தை சேர்ந்தவன் உன் பெயர் யாழ்வல்ல தேவன் நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய் சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாக பிறந்தாய் உன்னை மீட்டு செல்லவே வந்தேன் அப்படின்னு அவனுக்கு முக்தி அளிச்சிட்டாரு அது மட்டும் இல்லாம அங்கிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் அங்கேயே எழுந்தருளினார்